இஞ்சி இடுப்பழகி மஞ்ச ஜவப்பழகி கள்ள சிரிப்பழகி.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
நீ இங்கதான் இருக்கியா? உன்னைத்தான் ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருக்கேன்.
அன்னைக்கு உன் டர்ன், இன்னைக்கு என் டர்ன். எப்படி இருக்கு பிடி?
இந்த மாதிரி பொண்ணுங்களாம் எங்க இருக்கிறாங்க? ரோட்ல பார்க்கவே முடியறது இல்லையே. அது
இப்போல்லாம் பொண்ணுங்களுக்கு தான் மதிப்பு அதிகம். நம்ம ஊரில் உள்ள பொண்ணுங்களே சப்ஸ்கிரிப்ஷன் ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு மாதம் 5 லட்சம் டு 10 லட்சம் சம்பாதிக்கி. இது வந்து வேறு சேப் வேறு பயங்கரமாக இருக்குது. இந்த பொண்ணுலாம் குறைஞ்சது 50 லட்சத்துக்கு மேலே தான் சம்பாதிக்கும் இன்ஸ்டாவில் மட்டுமே.
ஆனா ஒண்ணு, உனக்கு $5,000 கொடுக்க மாட்டேன்.
பாய் பாய் கிடையாது. பாய் பாய் பாய். $50,000. ஓகே.
நல்லா இருக்கா? கேக்குறேன்ல, நல்லா இருக்கா? சொல்லுங்க, நல்லா இருக்கா? எங்க நல்லா இருக்கா?
என் பணம், என் காசு, என் பைசா, என் டப்பு. நான் வாங்கின சட்டியை கிழிச்சு போடுவேன், கிழிக்காம போடுவேன். உனக்கு என்ன?
பாரு பாரு நல்லா பாரு, பயாஸ்கோப் படத்தை பாரு, என்னான்னு வந்து பாரு.
அட என்ன தானே அப்படி பாக்குறீங்க?
முள்ளு தெரியுதான்னு பாக்குறேன்.
நம்ம எல்லாரும் 21ஆம் நூற்றாண்டில் இருக்கோம். அதுவும் 21ஆம் நூற்றாண்டில் 25 இயர்ஸ் தான் முடிஞ்சிருக்கு. இன்னும் 75 இயர்ஸ் இருக்குது. அந்த 75ல் இன்னொரு 5 வருஷத்துலேயே இந்த ட்ரெஸ் இன்னும் நல்லா குறையும் பாருங்களேன். ஏன்னா ஆல்ரெடி பர்த்டே வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, அதில் எப்படி ட்ரெஸ் போட்டான்னு. இதுக்கே எப்படின்னா இன்னும் கொஞ்ச நாளில் இதோட நல்லா குறையும்.
பார்க்கத்தானே போற இந்த காளியோட ஆட்டத்தை.
உரிச்ச முட்டை மாதிரி ஷைனிங்கா இவ்வளோ வெள்ளையா இருக்காள, யாராவோ? யாராண்டா என்ன பாஸ்?
வா மம்மி, புது பர்ஃப்யூம்.
பர்ஃப்யூம் இல்ல, புது சாஃப்ட் டச்.
Soft touch.
இவளோட ஹஸ்பண்ட்லாம் கொடுத்து வச்சவன் எங்கேயாட்டும் வெளியே கூட்டு போயிட்டானா டக்குன்னு இவன் யாராட்டும் நம்பர் சொல்லுவாங்க, நம்பர் நோட் பண்ண சொல்லுவாங்க, இல்லாட்டா ஏதாட்டும் கணக்கு போட சொல்லுவாங்க. அப்போ அவன் கையில் ஃபேனாக இருக்குது, கால் இல்லைன்னா இவளை குனிய வச்சு இவளோட முதுகுலேயே கணக்கு போடலாம். அந்த அளவுக்கு வெள்ளையாக இருக்கா. அவங்க ஹஸ்பண்டு கொடுத்து வச்சவங்க தான் உண்மையாகவே.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
White skin girl girl.
சொல்றேன், காலையில 40 லிட்டர், சாயந்தரம் 40 லிட்டர், மத்தியானம் 1:30 மணிக்கு இலவசமா 20 லிட்டர், மொத்தம் 100 லிட்டர். இது பால் மாடாத பாலோட ஏத்துற டேங்கர் லாரியாடா.
Girl heart black, ice ice meat meat.
ஒரு நிமிஷம், நல்ல பாடியை மெயின்டைன் பண்ற. ஆமா சார். நிறைய ஓட்ஸ் சாப்பிடுவியோ? நிறைய ஓட்ஸ் கஞ்சி, கெல்லாக்ஸ் இது மாதிரி சாப்பிடுவியான்னு கேட்டேன்.
நல்லா பாருங்களேன், அவங்க தலை வந்து எலிக்குஞ்சு சைஸில் இருக்குது, ஆனால் பாடி வந்து யானை சைஸில் இருக்குது. அந்த பாடிக்கும் அந்த தலைக்கும் எந்த ஒரு சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்குது. ஒரு ஒல்லியான பொண்ணு தலையெடுத்து ஒரு குண்டான பொண்ணுக்கு ஃபிக்ஸ் பண்ண மாதிரியே இருக்குது. இது எப்படி நடந்திருக்கும்?
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேன்.
எது பாலா?
இல்ல யோசனை.
நல்ல நேரம் ஆரம்பமாயிடுது.
இப்படி மங்களகரமா இருந்துட்டு மட்டமா நடந்துக்கிறியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையாடா?
சில பேருக்கு பதவி மேல ஆசை, சில பேருக்கு பணத்து மேல ஆசை, எனக்கு பொம்பளை மேல ஆசை, அவ்வளவுதான்.
நம்ம ஏதாட்டும் சொல்லிட்டோன்னா பொண்ணுங்களை பற்றி அப்படி சொல்லாதாடான்னு சொல்லி நம்மளை கடிக்க பூமர்ஸ் நிறையா வரும். அவனுங்கிட்ட நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். டேய், முன்னாடிலாம் பொண்ணுங்க இன்ஸ்டா வர்றது ரீல்ஸ் பண்ண மட்டும்தான். இப்போ நல்லா பாருங்கள், பொண்ணுங்க இன்ஸ்டா வர்றது ஃபுல்லாகவே காட்டுற மட்டும் தான் வருது. முக்கால்வாசி பொண்ணுங்க காட்டுற மட்டும் தான் வருது.
அவ்வளவுதான், என்னையோட உறவு வந்துருச்சுன்னு வச்சுக்க. இனிமே மூஞ்சிலையும் முழிக்க மாட்டேன்.
நான் சொல்றேன் கேட்டு போங்கய்யா.
போதும்.
எனக்கு இந்த வீடியோவில் என்னத்தை வச்சு எடிட் பண்ணுறதுனே தெரில. ஏன்னா கேமராமேன் பண்ணுறது அப்படி, அந்த கேமராவை எதுக்கு அவ்வளோ க்ளோஸாக கொண்டு போகிறானே தெரில. நம்ம எடிட் பண்ணும்போதே எப்படி இருக்குன்னா உண்மையாகவே அதில் பாம்பு உடைஞ்சா என்ன இருக்கும்? இந்த மாதிரியான வீடியோலாம் இப்படி தானே எடிட் பண்ண முடியும்.
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க.
3 கொட்டி போட்டேன், அப்புறம் இருக்கு மாமி உனக்கு. நான் அழகான மெயின்டைன் பண்ணனால தான் 3 பிள்ளை வந்துச்சு வெளியே. ஓகே, நாலாவது பிள்ளை வரும்போது நான் கட் பண்ணிட்டேன் பிள்ளை பை.
இதெல்லாம் யாரா உன்கிட்ட கேட்டா? யாரா நீ?
ஓகே, நான் கிங்காங் மாதிரி இங்க முடி அங்க முடி சுத்துல முடி.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
இங்க முடி அங்க முடி சுத்துல முடி.
என்னடி சொல்ற?
நான் வந்து மாமியை டம்மி பீஸ் நினச்சா அசால்ட்டாக நார்மலாக பேசுகிற மாதிரி கெட்ட வார்த்தை வச்சு விட்டாங்க. இது கெட்ட வார்த்தைன்னு மாமிக்கு தெரியுமா? அது எப்படி தெரியாமல் இருக்கும்? தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி நடிப்பாங்க. அதானே பொண்ணுங்க புத்தி.
என்ன பத்தி பேசு, யார பத்தி யாராவது பேசுன அப்படிதான்டா பேசுவேன். உன் ஆள் ஒரு அவ, நீ ஒரு இவன்டா. ஆமா, உன் ஆள் போடா, அது நீ போடா, இது போடா, போடே போச்சு, அவ்வளவுதான்.
யாரா நீ? அண்ணே, பக்கத்து தீவாளா இருப்பாரோ? இவனை கவர்மெண்ட்ல ஒப்படைச்சிட்டா அவங்களே கொண்டு சேர்த்துருவாங்க.
அந்த ஒய் வந்து வியூவர்ஸ் தான் என்கிட்ட கேட்கணும். எத்தனையோ வீடியோ இருக்குது, அதெல்லாம் விட்டு போட்டு தேவையில்லாமல் இந்த வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போட்டிருக்கேன்னு. இந்த வீடியோவை எதுக்கு எடிட் பண்ணி போட்டேனே எனக்கே தெரில.
உனக்கு தெரியுமாடா? உனக்கு தெரியுமாடா? உனக்காச்சும் தெரியுமாடா? எனக்கே தெரியாது.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
நீங்களே சொல்லுங்கள், நீங்களே ஒரு லெஜெண்டாக இருந்தால் நீங்களே சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு அப்படி தானே தோணியிருக்கும்.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமாம் சார். அப்போ நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே.
நம்ம இப்படி நினைக்க முக்கிய காரணமே இவ தான். ஏன்னா இவ பண்ணுற வீடியோலாம் அப்படி தான் இருக்கும். இவளோட வீடியோலாம் எடுத்து பாருங்கள், ஒரு ஹஸ்பண்ட் கூட பண்ண மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம், பையன் கூட பண்ணுற மாதிரியே இருக்காது. எல்லா ஹஸ்பண்ட் கூட ரீல்ஸ் பண்ணுற மாதிரியே இருக்கும்.
பசங்களை கூட்டு வந்து ஹஸ்பண்ட் மாதிரி டான்ஸ் ஆட வைக்கிற அம்மாவை இங்க தான் பாக்குறேன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.